உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha. Sha vibe celebrities எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கேரள நர்ஸுக்கு ஏமன்ல உச்சபட்ச தண்டனை கொடுத்துருக்காங்க. அந்த தண்டனையிலிருந்து மீட்கிறதுக்கு 3.5 கோடி ரத்த பணம் கொடுத்து இந்த மாத இறுதிக்குள்ள அவங்க காப்பாற்றப்படுவாங்களா? ஏற்கனவே 34 கோடி கொடுத்து ஒரு கேரள இளைஞர் பாதுகாக்கப்பட்டார் சவுதியிலிருந்து. அந்த விஷயங்கள், அந்த கேரள நர்ஸ் அவர்கள் ஆயுத முனையில ஏமன்ல ஒரு சில கொடுமைகளை அனுபவிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம், சரிங்களா? அதாவது கேரளா பாலக்காட்டை சேர்ந்த ஒரு நபர் தான் நிமிஷ பிரியா. இவங்க ஏமன் தலைநகர் சனாவில் நர்ஸாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இந்தியாவுக்கு வந்து ஒரு 11 வருடம் ஆச்சு. தான் பொண்ணை 11 வருடமாக பார்க்கல. 2017லேருந்து தன்னுடைய பொண்ணு ஜெயிலில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, தன்னுடைய பொண்ணை இந்த மாத இறுதிக்குள்ளே அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ பல ஆண்டுகளாக கேரள நர்சினுடைய அம்மா பிரேமா குமாரி வந்து என்ன ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என் பொண்ணை வந்து நான் போய் பார்த்துடணும், நேரில் போய் சந்திச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க போய் மீட் பண்ணுறது அப்படின்றது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஏன்னா 2015 அங்கே சிவில் வார்லாம் வந்து இந்திய தூதரகமே வந்து எப்பா ஏமனில் இனிமேல் எந்த இந்தியனும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய தூதரகம் உட்பட இந்தியன்ஸ் யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் அங்கே வந்து சரியான முறையில் நம்ம போனால் பாதுகாப்பு இருக்குமான்னு தெரியல அப்படி சொன்னாலும் அவங்க அம்மா 57 வயசாகுது பிரேமா குமாரி, எப்படியாவது என் பொண்ணை என் கண்ணில் காமிச்சிருங்க, இந்த விஷயங்கள்லாம் கேள்விப்படும் போது என் மனசெல்லாம் பதறுது அப்படின்னு சொல்லிட்டு பிரேமா குமாரி இந்தியாவிலிருந்து உச்சநீதிமன்றத்தினுடைய அனுமதி வாங்கி, அப்புறம் டெல்லியில் போய் அரசாங்கத்தினுடைய அனுமதி வாங்கி, இப்போ ஏமனில் போய் 11 வருடத்துக்கு அப்புறமா தன்னுடைய பொண்ணை ஜெயிலில் ஒரு 10-15 நிமிஷம் மீட் பண்ணி பேசியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் சோசியல் மீடியா எல்லாம் நியூஸ் சேனல் எல்லாம் பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. அது பேசப்படுறது மட்டும் இல்லாமல் சேவ் நிமிஷப்பிரியா அப்படின்ற ஒரு விஷயமும் ட்ரெண்டிங்காக கடந்த ஒரு வாரமாக வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா 2017 அவங்க வந்து ஜெயிலில் அடைக்கப்பட்டாங்க. ஆனால் டிசம்பர் 30ஆம் தேதி ஏமன் கவர்மெண்ட் என்ன சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு மாத காலத்தில் அந்த பொண்ணுக்கு வந்து உச்சபட்ச தண்டனையை நிறைவேற்றிடணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அப்படி இவ்வளோ பெரிய தண்டனைக்கு ஆளான நிமிஷப்பிரியா யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாலக்காடில் ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தவங்க தான். கூலி வேலை தான் அவங்களுடைய ஃபேமிலியெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு 2008 நர்ஸ் வேலை கிடைச்சி ஏமனுக்கு வந்து போயிட்டாங்க. தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட கேரளாவிலேருந்து நர்ஸு வேலைக்கு ஏமனில் சனாவில், ஏமனுடைய தலைநகர் சனா, அங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு 2011 மேரேஜ் வந்து ஆகுது. மேரேஜ் ஆகும்போது அந்த பையனும் வந்து நல்லா இருக்காங்க. அவங்களையும் வந்து நம்ம ஏமன் கூட்டிகிட்டு போயிடலாம், எலக்ட்ரிஷியனாக இருக்காங்க, அங்கே போய் வேலை வாங்கி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு 2011 ஏமனில் வேலை வாங்கி கொடுக்குறாங்க. வேலை வாங்கி கொடுத்து அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் வந்து பிறக்குது. பிறக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அங்கே பொருளாதார சூழ்நிலை வந்து கொஞ்சம் நல்லா இல்லை. நிறைய வந்து புரட்சிகள், கிளர்ச்சிகள், சிவில் வார் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறதுனால வேலை வாய்ப்பு குறைய ஆரம்பிக்குது. இவங்க கிளினிக்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஒர்க் பண்ணும்போது என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, 2014 இப்போ உங்களுக்கும் வேலை இல்லை, ஸோ பையன் நீங்கள் நானும் எல்லாரும் இங்கே ஸ்டே பண்ணி இருக்கிறது கஷ்டமாக இருக்குது, நான் சம்பாதிக்கிறேன், நீங்கள் ஊருக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஹஸ்பண்டையும் தன்னுடைய குழந்தையும் ஊருக்கு அனுப்பி வச்சுறாங்க.
வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறைய பேர் படக்கூடிய கஷ்டம் அப்படின்றது அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். அந்த மாதிரி நிமிஷப்பிரியா அவர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது வருவாயும் குறைவாக இருக்குது. ஸோ கிளினிக்கு நிறைய பேர் வருவாங்க. அப்படி கிளினிக்கு வந்த இடத்துல ஒரு ப்ரெக்னென்ட் லேடி, அந்த ப்ரெக்னென்ட் லேடியை தலால் ஆப்தோ மக்தி, அவர் தான் ஹஸ்பண்டு. அந்த தலால் ஆப்தோ மகதி, நம்ம தலால்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த தலால் அப்படின்றவர் வந்து நல்லா பார்த்துக்கிறாரு தன்னுடைய ஒய்ஃபை. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் துணிக்கடை வச்சிருக்காரு. ஸோ ஒரு இப்போ அந்த நர்ஸும் இவங்களும் நல்லா பார்த்துக்கிறாங்க. இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு கான்வர்சேஷன் போகும்போது, நீங்கள் டாக்டரை விட நல்லா பண்ணுறீங்க, நீங்கள் நினச்சா ஒரு கிளினிக்கே வைக்கலாம் போல அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு வாக்கில் சொல்லப்படுது. உடனே உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. இப்போ நீங்கள் ஏமன் சிட்டிசனாக இருக்கீங்க, நீங்கள் மனசு வச்சீங்கன்னா தலால் இங்கே நம்ம ஒரு கிளினிக் ஆரம்பிக்க முடியும், நம்ம டாக்டர் போட்டு நம்மளால் நிர்வாகம் பண்ண முடியும், நீங்கள் லைசன்ஸ் எடுத்து கொடுக்க ரெடியாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா எப்படியாவது நல்லா சம்பாரிச்சிடணும், தன்னுடைய ஹஸ்பண்டையும் குழந்தையும் இங்கே மறுபடியும் கூட்டிகிட்டு வந்து வைக்கணும், நம்மளுடைய வீட்டையும் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் நிமிஷப்பிரியா அவர்கள் இந்த முடிவை வந்து எடுக்கிறாங்க. அந்த தலால் அவரும் நல்லா ஒய்ஃபை பார்த்துக்கிறாரு, பக்கத்தில் தான் இருக்கிறாரு, நல்லா பழகுறாரு, இவர் சரியான ஆளாக தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண, நிமிஷப்பிரியா அவர்களும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண, தலால் அவர்களுடைய பேரில் லைசன்ஸ் எடுக்கப்பட்டு ஒரு கிளினிக் வந்து ஸ்டார்ட் பண்ணப்படுது. இப்போ அக்ரிமெண்ட்டாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய லைசன்ஸு பெரும்பாலான ஒரு அமௌண்ட் நீங்களும் போட்டிருக்கீங்க, நானும் போட்டிருக்கேன். ஆனால் லைசன்ஸ் எடுத்ததன் காரணமாகவும் என் பேரில் இருக்கிறதன் காரணமாகவும் எனக்கு 33% நீங்கள் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் பார்ட்னராக நீங்கள் இருக்கீங்க, நான் 33% எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆண்டு காலத்துக்கிட்ட வந்து இது நல்ல முறையில் தான் வந்து போயிட்டு இருந்திருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போது எப்படியாவது தன்னுடைய ஹஸ்பண்டையும் தன்னுடைய குழந்தையும் கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லும் போது 2015 அந்த கிளர்ச்சி, புரட்சி, சிவில் வார் இது எல்லாம் ஏற்படும் சமயத்தில் இந்திய தூதரகமே இந்தியன்ஸ் யாருமே இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்திய தூதரகத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போது நிமிஷப்பிரியா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம கிளினிக் ஆரம்பிச்சிருக்கோம், கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு, எப்படியாவது இந்த பிரச்சனை சால்வ் ஆகி மறுபடியும் இந்தியன்ஸ் வருவாங்க, நம்ம இங்கேயே இதை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்த வேலையில் ஒருத்தவங்களுடைய உண்மை முகம் அப்படின்றது இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெரிய ஆரம்பிக்கும். பழக பழக பாலும் புளிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தலால் அவர்களுடைய முகம் வந்து தெரிய ஆரம்பிக்குது. ஏன்னா கிளர்ச்சி ஏற்பட்டுருச்சு, இந்தியன்ஸ் எல்லாம் போயிட்டாங்க, இனிமேல் இவன் நம்ம கஸ்டடி தான் அப்படின்ற மாதிரி நிமிஷப்பிரியா அவர்களை என்ன பண்ணுறாங்கன்னா அந்த 33%ன்றதுக்கு மேலே வந்து இவர் எடுக்க ஆரம்பிக்கிறார், காசு வந்து எடுக்க ஆரம்பிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணை ஒரு சில நேரங்களில் ஆயுத முனைகளில் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா கொடுமைப்படுத்தியிருக்காரு. நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுதா? ஸோ வன்புணர்வு பண்ணியிருக்காரு. இந்த கொடுமைகள்லாம் தான் மட்டும் பண்ணது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ஃப்ரெண்டையும் இதற்கு வந்து பண்ண வச்சிருக்காரு, முகத்தில் எச்சு துப்பியிருக்காரு. இப்படி கொடுமைகள்லாம் அனுபவிக்கும் போது நான் காசு சம்பாதிக்கணும், என் குடும்பத்தை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இங்கே இருந்தேன், இப்போ இவன் இவ்வளோலாம் டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி போலீஸ் ஸ்டேஷனில் 2017 கம்ப்ளைண்ட் பண்ணும்போது என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவன் என்ன சொல்லியிருக்கான், இது என்னோட கிளினிக், அவன் எல்லா லைசன்ஸையும் காமிச்சு இது என்னோட கிளினிக், இவன் என்னோட ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை வச்சு இவனே ஒரு மேரேஜ் சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணி ஒரு தன்னுடைய ஒய்ஃபோட மேரேஜ் ஃபோட்டோ இருக்கும்ல, அதெல்லாம் மாற்றி இது பண்ணி, ஸோ ஏமன் நாட்டில் வந்து அங்கே இருக்கக்கூடிய சிட்டிசன் என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் வந்து முழுக்க முழுக்க கேட்பாங்க. இவ தான் ஏமாத்துறா, இவ தான் பொய் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் இந்த நிகழ்வு நடந்து முடியுது. நடந்து முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் இன்னும் அதிகமாக வந்து கொடுமைப்படுத்துறான். அந்த பொண்ணுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. நிமிஷப்பிரியா Kerala Nurse அவர்களுக்கு ஹஸ்பண்டு, குழந்தை, அம்மா, அப்பா எல்லாரும் வந்து கேரளாவில் இருக்காங்க. ஸோ நம்ம சம்பாரிச்சு குடும்பத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு நினச்சா அதுவும் இல்லாமல் போச்சு. இவனும் டார்ச்சர் பண்ணுறான். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு நிர்கதியாக நிற்கும் போது அங்கே ஒருத்தவங்க என்ன அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா, இவனுக்கு மயக்க மருந்து கொடுத்து இவன் கையில், ஏன்னா அவன் தான் பாஸ்போர்ட்லேருந்து சர்டிஃபிகேட்லேருந்து எல்லாத்தையும் வச்சிருக்கான், அதை வந்து எடுத்துட்டு நீ ஓடிரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க அட்வைஸ் பண்ணுறாங்க. அந்த அட்வைஸ் கேட்ப அவன் வந்து போதையில் இருக்கும்போது, ஏன்னா சில நேரங்களில் இந்த பொண்ணுக்கும் போதை வஸ்துகளெல்லாம் கொடுத்து டார்ச்சர் பண்ணியிருக்கான். ஸோ அப்படி ஒரு நாள் அவன் போதையில் இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க மயக்க மருந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் தடவை மயக்க மருந்து கொடுக்கும்போது அவன் மயங்கலை. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அடுத்த முறை இன்னொரு முறை அவன் போதையில் இருக்கும்போது மயக்க மருந்தினுடைய டோஸை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்ததாக சொல்லப்படுது. ஸோ எக்ஸ்ட்ரா கொடுத்து அவன் வந்து இப்போ உயிரோட இல்லை. ஸோ அது வந்து ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஓவர் டோஸ், அவங்க நர்ஸு, அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ கொடுக்கணும்னு, அவங்க பிளான் பண்ணி அவனை காலி பண்ணணும்னு தான் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. பட் ஆனால் ஒரு சில நியூஸ் மீடியா என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க கொடுத்துட்டாங்க, அது நடந்துருச்சு, அந்த பதட்டத்தில் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, அந்த உடலை அப்புறப்படுத்தணும். ஸோ அப்புறப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த உடலை வந்து நறுக்கி வெட்டி டேங்க்ல தூக்கி போட்டு எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிருக்காங்க. 2017 அவங்க எஸ்கேப் ஆக முயற்சி பண்ணும்போது அவங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க. 2017 ஜெயிலில் இருந்தவங்களுக்கு வந்து தண்டனை வந்து அப்படியே போயிட்டே இருந்தது. அவங்க வீட்லேயும் வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த பிளட் மணி அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்து எப்படியாவது தான் பொண்ணை வந்து காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பிளட் மணி அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரத்தத்துக்கு பதில் பணம். அதாவது இப்படி ஒன்று நடந்துருச்சு, இது வந்து ஒரு விபத்து தான், எதிர்பாராமல் நடந்துருச்சு, அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில் நடந்துருச்சு. ஸோ அவனும் என்னை அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கான், இது எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து வாக்கு மூலமாக கொடுத்து இதை அவங்க ஃபேமிலி கன்வின்ஸ் ஆனாங்கன்னா, இந்த தலால் அப்படின்னு இருந்தால் பார்த்தீங்களா, அவங்க ஃபேமிலி வந்து கன்வின்ஸ் ஆனாங்க அப்படின்னா, இந்த பணத்தை வாங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா மன்னிப்பு கொடுத்து அந்த பொண்ணுக்கு தண்டனை கிடைக்காது நிமிஷ பிரியாவுக்கு. இந்த முயற்சிகள் நடக்குது. இந்த முயற்சிகள் நடக்கும்போது ஃபர்ஸ்ட் கட்டமாக லாயரை தான் போய் பார்க்கணும். ஏன்னா ஏமனில் இருக்கக்கூடிய லாயர் அவங்க எவ்வளோ கேட்குறாங்க, 3.5 கோடி கேட்குறாங்க. எனக்கு 10% வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் 35 லட்சம் கேட்குறான். ஸோ அந்த 35 லட்சத்தில் முன்பணம் 17 லட்சம் கொடுத்துருக்காங்க, இன்னும் கொடுக்கல. அவன் இன்னும் ஃபேமிலியை மீட் பண்ண வைக்கல, இன்னும் ஃபுல் காசு கொடுங்க அப்போ தான் ஃபேமிலியை மீட் பண்ண வைப்பேன்றாங்க. ஸோ ஃபேமிலி என்ன சொல்கிறாங்கன்னா 3.5 கோடி கொடுத்தா இதை வந்து சுமூகமாக முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசப்படுது. இதற்கு முன்னாடி இப்படி நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கேரளாவை சேர்ந்த அப்துல் ரஹீம் அப்படின்ற ஒருத்தவர் சவுதியில் வேலை பார்த்துட்டு இருந்தார் டிரைவரா. அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு குழந்தை, முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தையை பராமரிக்கிற ஒரு வேலை. அப்படி அந்த பராமரிக்கிற வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கும்போது அவர் காரில் போயிட்டு இருந்திருக்காரு, ரெட் சிக்னல் விழுந்திருக்கு. அப்போ அந்த பையனுக்கு வந்து செயற்கை சுவாசம் கொடுக்கப்பட்டிருக்கு. அவன் கொஞ்சம் பிஹேவியராக ஒரு ஸ்பெஷல் கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையன் பிஹேவியர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்திருக்கு. ரெட் சிக்னல் இருக்குது, போ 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 போன்னு சொல்லியிருக்கான்.
அப்படி சொல்லும் போது அந்த பையனை ஹேண்டில் பண்ணும்போது தெரியாமல் அந்த செயற்கை சுவாசம் கீழே விழுந்துருது. அதில் அந்த பையன் வந்து தவறி போகிறான். ஸோ அப்படி தவறி போகும்போது இது ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டு பல வருடங்கள் போராடிட்டே இருந்தாங்க. ஆனால் அந்த குடும்பம் சமாதானம் ஆகணும்னா அந்த பிளட் மணி அப்படின்றது கொடுக்கணும். அப்படிங்கும்போது 34 கோடி கிட்டக்க பிளட் மணி வந்து க்ரௌட் ஃபண்டிங் மக்கள் எல்லாம் கலெக்ட் பண்ணி கேரளாவில், அப்புறம் நிறையா சோசியல் மீடியாவில் இந்தியா ஃபுல்லாக மக்கள்லாம் கலெக்ட் பண்ணி அந்த 34 கோடியை கொடுத்து இந்த ரத்த பணம் மூலியமாக அந்த அப்துல் ரஹீம் அப்படின்றவங்கள பாதுகாத்தாங்க. அதே மாதிரி 3.5 கோடி கொடுத்து பாதுகாக்கப்படுவார்களா? ஈரான் வந்து இப்போ பேச வந்திருக்கு, அந்த நிமிஷப்பிரியா அப்படின்றவங்க பாதுகாக்கப்படுவாங்களா அப்படின்றது தான். ஏன்னா இந்த மந்த் எண்டுக்குள்ளே அவங்களுக்கு மரண தண்டனை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதிலிருந்து பாதுகாக்கப்படுவாங்களா அப்படின்றது தான் ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய கேள்வியாக இருக்குது. இப்போ ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கேரளா நர்சினுடைய அந்த கட் பண்ணி அந்த டேங்க்கில் போட்டாங்க பார்த்தீங்களா, அந்த விஷயத்தை பெரிய அளவில் யாருமே சொல்லாமல் இருந்தாங்க. ஸோ அப்போ அந்த மனோரமா தான் அந்த விஷயத்தையும் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் அதுவுமே சந்தர்ப்ப சூழ்நிலையால் நடந்தது அப்படின்னு வந்து அந்த ஊடகம் வந்து சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து பர்டிகுலராக இதை பார்க்கும்போது எனக்கு ரெண்டு விஷயம் புரிஞ்சதுங்க. என்னென்னா, நான் சின்ன வயசில் மகாநதி படம் பார்த்தேன். அப்போ அந்த படம் எனக்கு இன்ன வரையும் ஓடிட்டு இருக்கு. என்னன்னா, ஒருத்தன் நல்லவன் மாதிரி வந்து பழகுவான், ஒரு வருஷம் 1.5 வருஷம் நல்லவனாக இருப்பான். அவனை நம்பி நம்ம என்ன பண்ணுவோம், பணம் காசை போட்டுருவோம், இல்லை அவனை நம்பி லேண்டு வாங்கிடுவோம், இல்லை அவனை நம்பி ஏதாவது ஒன்று கட்டுவோம், ஏதோ ஒன்று பண்ணுவோம். அந்த 1.5 வருஷம் 2 வருஷம் நல்லவனாக இருந்தவனா பார்த்து நம்ம ஏமாந்துருவோம். மகாநதியில் இது நடக்கும். அதே மாதிரி இந்த தலால் அப்படின்ற ஒருத்தன் தன்னுடைய ஒய்ஃபை நல்லா பார்த்துக்கிட்டான் அப்படின்றதுக்காகவும், தன்னுடைய அந்த கிளினிக் பக்கத்தில் தான் இருக்கான், நல்லா பேசுகிறான், இவன் மூலியமாக ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை நம்பி முழுசாக ஏமாந்த மாதிரி இருக்குது. இது ஏமனில் மட்டும் இல்லை, சென்னையிலையும் நடக்கும், உங்கள் ஊர்லேயும் நடக்கும். அப்போ ஒரு சில விஷயங்களை 1க்கு 10 தடவை யோசித்து முடிவெடுங்க. நீங்களும் கூட ஒரு சில நேரம் இப்படி ஏமாந்துருப்பீங்க. ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதோ நிகழ்வுகளில் இவன் நல்லவமாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நம்பி ஏமாந்துருப்பீங்க. அந்த விஷயத்தையும் சொல்லணும்னு தோணுச்சு. இன்னொரு விஷயம், வெளிநாட்டில் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே உழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வெளிநாட்டவர்களையும் நினைக்கும் போதே எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஃபேமிலியை விட்டு, குடும்பத்தை விட்டு, காசுன்னு சொல்லிட்டு அங்கே போய் இருப்போம், காசுக்காக இருப்போம், குடும்பத்துக்கு பணம் அனுப்பணும், தங்கச்சியை கல்யாணம் பண்ணி வைக்கணும், அண்ணனுக்கு வந்து ஒரு நல்ல வியாபாரம் கிரியேட் பண்ணி கொடுக்கணும், அப்பாவுக்கு ஹெல்த்தை பார்த்துக்கிறதுக்கு பணம் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கே போய் பண்ணிகிட்ருப்போம். அப்படி பண்ணும்போது வேலை பார்க்கும்போது நிறைய பேர் அவமானப்படுத்திட்டு இருப்பாங்க. அந்த அவமானத்தெல்லாம் தாண்டி ஒருத்தன் வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஊருக்கு வரும்போது எனக்கு ஏன் நீ சென்ட் வாங்கிட்டு வரல, ஏன் எனக்கு ஏன் நீ கிஃப்ட் வாங்கிட்டு வரல, நீ வெளிநாட்டில் தானே இருக்க, நான் கடன் கேட்டால் ஏன் தரமாட்டேற அப்படின்னு சொல்லிட்டு உள்ளூரில் இருந்து ஒரு சிலர் ஏசிக்கிட்டு இருப்பாங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு மட்டும்தான் நம்ம நினைப்போம். அவங்க படக்கூடிய வழிகள் இருக்குது பார்த்தீங்களா, கொடுமையிலும் கொடுமை. ஸோ அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வெளிநாட்டில் இருந்தாங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சொல்கிற ரிக்வெஸ்ட்டு, அவங்கள்ட்ட கடன் கேட்டு அவங்கள எம்பாரசிங் பண்ணாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.